இந்த கூட்டம் திமுகவிற்கு அச்சத்தை ஏற்படுத்துகிற கூட்டமா அமைந்திருக்கிறதா?
இந்த கூட்டம் உலகத்திலே எங்கேயும் இப்படி இருக்க மாட்டான். ஆயிரம் கோடி சம்பளம் வாங்குற அமெரிக்காவுடைய சீன் கேனரி வந்தால் கூட இவனும் திரும்பி பார்க்க மாட்டான் அமெரிக்காவில். இப்படி ஒரு கூட்டம் கூடாது. ரஜினிக்கும் இந்த கூட்டம் கூடுவதில்லை. ஏன் விஜய்க்கு கூடுதுன்னு கேட்டால், இந்த கவர்ச்சி ஸ்டாலின்ட்டு இல்லை, உதயநிதிட்டு இல்லை, எடப்பாடிட்டு இல்லை, திருமாவளவங்கிட்ட இல்லை. விஜய் தொடர்நடுங்கி அந்த கூட்டத்தில் பேசுகிறார். நீ உண்மையான விஜயாக இருந்தால், படத்தில் பத்து பேரை குத்தி விழுக்காட்டுற ஆளாக இருந்தால், நேருடைய சொத்துப்பட்டியல் அப்படியே படிச்சிருக்கும். எங்கே திருச்சி பத்தி எரிஞ்சிருக்கும். நேரு உடைய ஹிஸ்டரி அப்படியே சொல்லியிருக்கணும். மக்கள் சொத்தை கொள்ளையடிக்கிற நேருவையும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? பீஸ் பீஸை பிரித்து மேய்ஞ்சிருக்கணும். பட்டும் படாமல் எழுதி கொடுத்ததை பட்டும் படாமல் பேசுவதற்கு விஜய் தேவையே இல்லை. மைக்கே ஒழுங்கா ஒன்றா கட்ட தெரியலையே. ஆ இரநூறு கோடி சம்பளம் வாங்கி இத்தனை படம் எடுத்த உன்னால ஒரு செய்தியை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தக்கூடிய குறைந்தபட்ச தொழில்நுட்ப அறிவு கூட இல்லாத நீ திமுக சதி பண்ணிருச்சு, அண்ணா திமுக சதி பண்ணிருச்சு, விசிகா பண்ணிருச்சு, வேல்முருகன் பண்ணிட்டாரு. இதாயா அரசியல். திரிஷா, இன்னைக்கு டாப் இருக்கு தமன்னா, அனுஷ்கா, நயன்தாரா, அஞ்சு பேரை இதே வேனில் ஏற்றி இப்படியே விட்டேன்னு வச்சுங்க. அந்த அதே இடத்துல மரக்கடையில் ஒரு ஜ ஜவுளி கடை திறக்கிறதுக்கு விட்டீங்கன்னா இதே கூட்டம் கூடும். அஞ்சு பேரையும் மேடையில் ஏறி கவர்ச்சி உடையில அஞ்சு பேரையும் ஆளுக்கு அஞ்சு நிமிஷம் பேச சொன்னீங்கன்னா இதை விட பெரிய எதிர்பார்ப்பு வரும்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாரு, பொதுமக்கள் பிரச்சனையை பேச மாட்டார், பொதுமக்களை சந்திக்க மாட்டார். இதுதான் பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும் அனைத்து அரசியல் கட்சி விமர்சனமாக இருக்குது. சரி, மக்களை வர்றேன், மக்களை நோக்கி பிரச்சாரத்தை மேற்கொள்கிறேன், மக்களை சந்திக்கிறேன்னு நினைக்கிறாரு. சந்திப்பதற்கு ஒரு ஐந்து கிலோமீட்டர் அந்த விமான நிலையத்திலேருந்து அந்த பகுதிக்கு வர்றதுக்கு வெறும் ஒரு ஐந்துலேருந்து ஆறு கிலோமீட்டர் வச்சுப்போம். ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு மணி நேரம் ஆகிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு மக்கள் வெள்ளத்தை பார்க்க முடியுது. ரோடெங்கிலும் நிற்கிறாங்க. பார்ப்பதற்காக வந்த ஒரு கூட்டம், விஜய் பின்தொடர வந்த ஒரு கூட்டம்னு அந்த கூட்டம் நீண்டுகிட்டே போகுது. திருச்சியே திக்குமுக்காடி போய்விட்டது அப்படிங்கிறது எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நேரலையில் இருக்குது. பேச வந்த இடத்தில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பேசினதும் சரியாக கேட்கல. பட் சில விஷயங்கள் மட்டும் பேசினதை புரிஞ்சுக்க முடிஞ்சது, செய்திகளாக வருது. எப்படி பார்க்குறீங்க முதலில் இந்த கூட்டத்தையும்? திருச்சி திருப்புமுனை மாநாடாக பலருக்கு அமைஞ்சிருக்கிறது அரசியல் கட்சியில், தவெகவுக்கு அமைஞ்சிருக்கிறதா இந்த கூட்டம் என்ன சொல்லுது?
இல்லை, அண்ணா ஒரு மேடை பேச்சாளர், அதை தாண்டி ஒரு செயல் வீரர், பெரியாரோடு பல ஆண்டு காலம் பயணித்தவர். அண்ணாவை விஜயோடு ஊ ஊமை கூறுவதற்கு ஒரு ஒரு சதவீதம் கூட தகுதி இல்லாதவர் விஜய். நீங்கள் அண்ணா, எம்ஜிஆர், பெரியார் இவர்களையெல்லாம் இவர்களுடைய உழைப்பு தான் அரசியலாக மாறியது, கவர்ச்சியெல்லாம் கிடையாது. அண்ணா சட்டை தேய்ச்சி கூட போட மாட்டார், கசங்கின உடை தான் போடுவார். பெரியார் குளிக்கவே மாட்டார், பல நாட்களுக்கு ஒரு உடை தான் போடுவார். பெரியாருடைய வாழ்க்கை அப்படித்தான்.
இது போன்ற பல தலைவர்கள் தான் அரசியல் செய்தார்களே தவிர ஒரு மேடை ஒரு சினிமா கவர்ச்சி அண்ணாவும் பெரியாராக மாறி வர முடியாது. நீங்கள் அண்ணா மரணத்திற்கு போராடிட்டு இருக்காரு, அமெரிக்காவுக்கு வைத்தியத்துக்கு போகிறார். வைத்தியத்துக்கு போகிற பொழுது போப்பாண்டவரை பார்க்கணுன்னு விரும்புகிறார். முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து அவர்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் அனுமதி வாங்குறாங்க. அண்ணாவுக்கு ஒரு பெரிய ஆசை, யாரை பார்க்கணுன்னு?
போப்பாண்டவர்.
போப்பாண்டவரை. அப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அனுமதி போகிறாரு, அஞ்சு நிமிஷம் பார்க்குறாரு. அது ஒன்றரை மணி நேரமாக நீடிக்கும். ஒன்றரை மணி நேரம் கழித்து உனக்கு உங்களுக்காக நான் இயேசுவிடம் வேண்டிக் கொள்கிறேன், நீங்கள் நூறாண்டு காலம் வாழ வேண்டும், உனக்கு என்ன வேணும் சொல்லு கேட்குறாரு. எனக்கு ஒன்றும் வேண்டாம், கோவாவினுடைய விடுதலைக்காக போராடிய ரானடே போர்ச்சுக்கல் ஜெயிலில் கிடக்கிறார், அவர் விடுதலை பண்ணுங்கிறார். இதுக்கெல்லாம் வரலாறு தெரியணும், தியாகம் பண்ண தெரியணும்.
வரலாறை படிக்க முடியாமல் வரலாறு படைக்க முடியாது. அது அது வந்து வாஸ்தவம்.
ஆ அப்போ அண்ணா திருச்சி, பெரியார் திருச்சின்னா விஜய் என்ன வரலாறு படைக்க போகிறார்? இந்த கூட்டத்துக்கு என்ன செய்தி? நேருவும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான் பிரச்சனையா திருச்சிக்கு?
அன்பில் மகேஷ்.
ஆ தமிழ்நாட்டுடைய பூதாகார பிரச்சனை என்ன? கல்வி கடைச்சரக்கா போச்சு. ஆ எந்திரிச்சோடனே தூங்கி எந்திரிச்சோன்னு ஒரு கோடி பேர் மது கடைக்கு போகிறான். ஐம்பதாயிரம் கோடி ஊழல், பிஜேபியை வழக்கு போடுறான், மூணாயிரம் கோடியை வாங்கிட்டு விட்டுட்டான் பிஜேபியை. கல்வி, மருத்துவம், சாதி ஆணவ படுகொலை, இப்படி பல பிரச்சனை இருக்கு. அதில் இவருடைய கொள்கை என்ன?
சரிங்க. இப்போ விஜய் இந்த அரசியல் தாக்கமாக ஒரு ஒரு விஷயத்தோடு பிரச்சனைகளோட கொள்கை என்ன, நிலைப்பாடு என்னங்கிறத வருவோம். முதலில் நான் கேட்பது, அதாவது இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் மீது அதிருப்தியாக ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டம் விஜயின் பின்னால் வருகிறதா? விஜயின் கவர்ச்சியை ஈர்த்து விஜயின் பின்னால் ஒரு கூட்டம் வரணும்னு நினைக்கும். விஜய் திரைப்படத்துல பார்த்து ஃபாலோ பண்றவங்க திரையில நல்லது பண்றவர் இங்கேயும் நல்லது பண்ணுவார் நம்பி ஒரு கூட்டம் வரும். அந்த கூட்டம் வருதா? இல்ல பொதுமக்களாக பார்க்க மட்டுமே கூடுறாங்கன்னு ஒரு கூட்டத்தை காமிச்சா எப்படி இவ்வளவு பெரிய திருச்சியில் கிட்டத்தட்ட ஒரு இதுல எத்தனை லட்சம்னு நம்ம எடுத்துக்க முடியல, பட் ஆனா ஒரு மிக நீண்டமாக அந்த மக்கள் வரக்கூடிய விஷயத்தை பார்க்க முடியுது. இந்த கூட்டம் திமுகவிற்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய கூட்டமா அமைந்திருக்கிறதா? இப்ப விஜய் வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் பேசியிருக்காரு, பத்து நிமிஷம் தான் தொழில்நுட்ப கோளாறு பிரச்சனை. ஆனால் ஏழு மணி நேரம் காத்திருக்கிறாங்க. இந்த ஏழு மணி நேரம் காத்திருப்பு சொல்வது என்னங்கிறதா என்னோட முதல் கேள்வி.
இல்லை, ஒரு நடிகர் மீது உள்ள ஒரு கவர்ச்சி தான், வேற ஒன்றுமே இல்லை. திரைப்படம் வந்து ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துது. அந்த பிரமிப்பில் இந்த நடிகனை பார்க்க இந்த கூட்டம் உலகத்திலே எங்கேயும் இப்படி இருக்க மாட்டான், உலகத்திலே எங்கேயும் இருக்க மாட்டான். ஆயிரம் கோடி சம்பளம் வாங்குற அமெரிக்காவுடைய சீன் கேனரி வந்தால் கூட இவனை திரும்பி பார்க்க மாட்டான் அமெரிக்காவில். இப்படி ஒரு கூட்டம் கூடாது. இங்கே இங்கே மனிதனுக்கு, தமிழனுக்கு அரசியல், ஆன்மீகம், அறிவியல் எல்லாமே சினிமாக்குள்ளது தான் அவன் கற்றுக்கிறான். பேர் சினிமா பேர் தான் வைக்கிறான். ஒரு குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறான் அவனுக்கு தமிழே தெரியல, தமிழ் மொழியே தெரியல, இலக்கணமே தெரியல. ஆ என்ன பேர் வைக்கிறான்? சினிமாவிலேருந்து தான் பேர் எடுத்துக்கிறான். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பல பேர் நான் பார்த்துருக்கேன், சினிமாவிலேருந்து தான் எடுத்துக்கிறான். அவன் அவனுடைய உடை சினிமாவிலேருந்து தான் எடுத்துக்கிறான். அவனுடைய பழக்க வழக்கம் அத்தனை சினிமாவிலேருந்து தான் எடுத்துக்கிறான். ஆனால் இந்த சினிமா நடிகர்கள் பொதுஜனங்களுக்கு பெரிய எதிரி. நாற்பது பைசா விற்க விற்க விற்கிற டிக்கெட் இன்னைக்கு நானூறுரூவா ஆக்கிட்டான். நூறு நாள் எவ்வளோ பார்க்க வேண்டாம், பத்து நாள் ஒரு நாள் பல ஆயிரம் கோடி வந்துடும். இந்த பணத்தை எங்கே சுமத்துறான்? ரசிகர்களை தான் சுமத்துறான். பாவண்டா ரசிகன், ஒரு அஞ்சு ரூபாய்க்கு சினிமா பார்க்கட்டும், ஆ ஐம்பது ரூபாய்க்கு சினிமா பார்க்கட்டும், எவ்வளவு? இரநூறு, முந்நூறு, ஐநூறு. ஐநூறு என்பது ஒரு ஒரு நாளுக்கு ஒருவனுடைய தினக்கூலி. உழைக்கிறவன் நாற்று நடுறவன் தான் நேராக சினிமாவுக்கு வர்றான். இவனுடைய ஒரு நாள் கூலியை அவன் மொத்தமாக பல கோடிகளாக வாங்குறான். யார் மேலே கோபம் திரும்பணும்? சினிமாக்காரன் மேலே தான் மக்களுக்கு கோபம் திரும்பணும்.
ஆனால் மக்கள் வந்து அப்போ அந்த சினிமாக்காரர் மீது திரும்ப வேண்டிய கோபத்தை திருப்பாமல் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் மீது திருப்புறாங்கன்னா அந்த அளவுக்கு இந்த திராவிட கட்சிகள் இங்கு வந்து த தமிழக மக்களை ஆட்டி படைத்ததுன்னு எடுத்துக்கலாம். இன்னொரு ஆங்கிள் இப்போ இவர் வரலங்க, இவர் வந்து நல்லது பண்ணுறாரு கெட்டது பண்ணுறாரு, அடுத்தது இவருக்கு அரசியல் தெரியல, ஓகே. பட் இங்கே இருக்கிறது சரியில்லைங்கிறதுனால தானே இந்த கவர்ச்சி பின்னாடி ஓட்டுறாங்க ஓடுறாங்க.
உண்மை. இந்த கவர்ச்சியை உருவாக்கியவரே அவர்கள் தான். இதே கவர்ச்சி இப்போ அவருக்கு எதிராக இருக்கு.
ஆ இப்போ அவங்க உருவாக்குனது அவங்களுக்கே எதிராக மாறி போச்சு.
ஆ
சரி, அந்த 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 எதிர்ப்புங்கிறது, அதாவது அந்த எதிர்ப்புங்கிறது இந்த ஒரு திருச்சியில் ஒரு மைய, இப்போ மாநாடு விடுங்க, மாநாடுக்கு தமிழகம் முழுவதும் வந்து ஒரு கூட்டம் வந்துச்சு. அதனால இது ஒரு பகுதியில் நடக்கிற ஒரு இது. அடுத்தடுத்து மூன்று மாவட்டம் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஒரு நாளையில் மூன்று மாவட்டங்கும் போது அது ஒரு மாவட்டமாக சுருங்குற நிலைமையில தான் அந்த கூட்டத்தை பார்க்க முடியுது. ஏன்னா அது போக முடியுமாங்கிறதே தெரியல. அப்படி பார்க்கும்பொழுது இந்த கூட்டத்தை பார்த்து திமுக என்ன நினைக்கும், திமுகவோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும், அங்கே கள நிலவரம் என்ன?
அதாவது இன்னைக்கு ரஜினி வந்தால் இந்த கூட்டம் கூடும், கமலுக்கு கூட்டம் கூடுறதில்லை, ரஜினிக்கு இந்த கூட்டம் கூடுறதில்லை, ரஜினிக்கும் இந்த கூட்டம் கூடுவதில்லை. ஏன் விஜய்க்கு கூடுதுன்னு கேட்டால், விஜய் ஒரு நாற்பத்தி ஒம்பது வயது இளைஞன். ரெண்டாவது ரஜினிக்கு ரஜினியே அஞ்சாறு ஹீரோ போட்டு தான் படம் நடிக்கிறார். கூலி படத்திலேயே பல ஹீரோக்கள் பல ரஜினிகள் இருக்காங்க. ஆனால் விஜய் படத்தில் ஒரே விஜய் தான். அப்போது இந்த ஒரு மாஸ் அரசியல் தலைவர்கிட்ட இல்லை, அதிகார மையத்தில் இல்லை, மு முதலமைச்சருக்கு இல்லை, எதிர்கட்சி தலைவருக்கு இல்லை, யாரோ இவ்வளவு பெரிய நாவாடலான அண்ணா சத்துக்கு அவ்வளோ கூட்டம் வந்தது. இப்போ அது போன்ற பொதுமக்களை ஈர்க்கக்கூடிய எந்த விஷயமும் இங்கே இல்லை, எந்த விஷயமும் இங்கே இல்லை. அப்போது இப்போ எல்லா விஷயமுமே இப்போ எங்கே நிற்குதுன்னா Vijay அரசியலுக்கு வந்த பிறகு எல்லாருடைய கவனமும் விஜய்கிட்ட போகுது. என்ன சொல்ல போகிறான்னு நீங்கள் விஞ்ஞானத்தை இருபது லட்சம் பேர் பார்க்குறான் வீட்டில் உட்காந்து. எவ்வளோ பேர்? இருபது லட்சம் பேர். நான் இப்போ பார்த்தேன், விஜய் லட்சம் பேராக கமெண்ட் போடுறான். நான் பார்த்தேன் இப்போ அதை. விஜய் லட்சம் கமெண்ட் போடுறான், திட்டுறான் பாதி பேர் விஜயை, அதை திட்டுறான்.
சீமான பாதி பேர்.
ஆ நாம் தமிழர் கட்சிங்கிறான், நாம் தமிழர் கட்சியை தாம் கோடை சரக்கு சரக்கு கட்சிங்கிறான்.
சரி, இப்போ இந்த விஜய் பேசுனது தொழில்நுட்ப கோளாறுல கேட்காம போயிருச்சு. நம்ம அவர் என்னென்ன பேசினாருங்கிறதுக்கு வருவோம்.
ஆ
இப்போ விஜய் பேசும் பொழுது அதிக அச்சத்திலும் அதிக கலக்கத்திலும் இருந்தது திமுகவா, ஒரு விசிகாவா, அல்லது நாம் தமிழரா? யார் அச்சத்தில் இருந்தார்கள்? இந்த ஒரு பிரச்சார கூட்டம்ங்கிறது இப்போ அடுத்தடுத்து நடக்க போகுது. பல கட்சிகள் விஜயின் பக்கம் தாவுவதற்கான ஒரு சூழல் அது உருவாக்குமா? வாய்ப்பு இருக்கா?
அப்படியெல்லாம் எந்த கட்சியும் விஜய் பின்னாடி போக போக திமுகவுக்கு திமுகவுடைய வாக்கு, திமுக எதிர்பார்த்து இருக்கிற அந்த ஒரு ஒரு முப்பத்தி ஐந்து சதவீத வாக்கு, இருபது சதவீதம் அதிமுக இருக்கு.
வராது.
முப்பத்தஞ்சு இருபது ஐம்பத்தஞ்சு எல்லா கட்சிகளும் சேர்ந்து எழுபது சதவீதம், முப்பது பேர் முப்பது சதவீதம் ஓட்டே போடுறதில்லை. இந்த பத்து டு பதினஞ்சு சதவீதம் வாக்கு திமுக, அதிமுக, விசிக, பாமக, அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அத்தனை பேருடைய வாக்கும் விஜய்க்கு விஜய் எதிர்பார்க்கிறான். விஜயை பார்க்கணும்னு விரும்புகிறான். விஜயை நேரடியாக அவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்கணும்னு விரும்புகிறான். இந்த கவர்ச்சி ஸ்டாலின்ட்டு இல்லை, உதயநிதிட்டு இல்லை, எடப்பாடிட்டு இல்லை, திருமாவளவங்கிட்ட இல்லை. அவன் அந்தந்த கட்சிக்காரன் அவன் பார்க்குறான். ஆனால் அரசியலை தாண்டி நீங்கள் இந்த கட்சிகள் இருக்கக்கூடிய நபர்களை, இப்போ இதில் வந்திருந்த ஆட்கள் பூரா திமுக ஓட்டு போடுறவன், அண்ணா திமுக ஓட்டு போடுறவன், விசிகாவுக்கு ஓட்டு போடுறவன், நாம் இந்த அவ்வளோ பேரும் வந்திருக்கான் பார்க்க.
நாம் தமிழர் கூட்டம் அது ஒரு முறை பார்க்க பார்க்கன்னு சொல்லலாம் ஐயா.
ம்
அடுத்தடுத்த முறை வரும்பொழுது இப்போ கூட்டத்துக்கு வந்தால் மயக்கம் வந்துடும். தண்ணி கிடையாது, பிரச்சனைனே வச்சுப்போமே, தண்ணி கிடையாது, ரோட்டில் பத்து கிலோமீட்டர் நடக்கணும். நீ சராசரியாக ஒரு மனுஷன் ஒரு கிலோமீட்டர் கூட நடக்கிறதுல கால் வலி வந்து செத்து போயிருவீங்கன்னு தெரியும். இவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொண்டும் பார்க்க மட்டுமே வர்றான்னு எடுத்துக்க முடியலையே. இப்போ பார்க்க இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து கால் வலிக்க நடந்து வரவன் நாளைக்கு ஓட்டு போட மாட்டாங்கிறதுக்கு என்ன நிச்சயம்?
நாற்பது ஐம்பது வருஷ கதையை சொல்கிறேன். ஒரு சினிமா ரிலீஸ் ஆகுதுன்னா காலையில் பத்து மணி ஷோ, நைட்டு பத்து மணிக்கே போய் சினிமா தேட்டர் வாசலில் படுத்து கிடந்த பல பேரை நான் கண்ணால் பார்த்துருக்கேன். நீங்கள் நீங்கள் பார்த்ததில்லை, நான் பார்த்துருக்கேன்.
பல விஷயம் பண்ணு
சினிமா தேட்டரில் வாசலில் இரவு முழுக்க பனியில் படுத்து கிடப்பான். பனியில் கொசுக்கடியில் ச அந்த சாக்கடையை சாக்கடையில் படுத்து கிடப்பான். நான் கண்ணால் பார்த்துருக்கேன். நான் ஆ பொட்டியெல்லாம் வந்துடுவான்.
பொட்டி வர்ற வரைக்கும் உட்காந்து, பொட்டி வர்ற வரைக்கும் உட்காந்தா ம்
பொட்டி முதல்ல எப்படி கொண்டு சேர்த்துருவான். முதல் ஆளாக போய் உட்காந்து பார்க்கணும். முதலாளாக உட்காந்து பார்க்கணும். நீங்கள் அதெல்லாம் பார்ப்பு உங்களுக்கெல்லாம் பார்ப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஒரு முப்பது வருஷம் நம்ம இளைஞர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு ஆள் மட்டும்தான் ஒட்டி போக முடியும். எவ்வளோ மீட்டர்னா ஒரு இரநூறு மீட்டர் அப்படி ஒரு செவுரு காற்றே வராது, நாலு பக்கம் அடைச்சி ஒரு ஆள் மட்டும்தான் போக முடியும். அது போய் அப்படியே யூட்டன் அடிக்கும், அப்படியே மறுபடியும் யூட்டன் அடிக்கும். ஏறக்குறைய ஒரு குறைந்தது ஒரு முந்நூறு முதல் நானூறு மீட்டர் இருக்கும். எது? அந்த நாற்பது பைசா டிக்கெட்டு கவுண்டர். ஆ அதில் என்ன பண்ணுவான்னா மேலே ஏறி அப்படியே உள்ளே குதிப்பான், நசுங்குவான், செத்து போயிடுவான். எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆகிற பொழுது நீங்கள் பழைய பத்திரிக்கை என்ன இருக்கும், எங்கே நம்ம லைப்ரரியில் இருக்கும், கன்னிமரா லைப்ரரியில் இருக்கும், நீங்கள் போய் பாருங்கள். ஒரு படம் ரிலீஸ் ஆகிற பொழுது குறைஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு பேர் செத்து போயிருப்பான். சினிமா பார்ப்பதற்கு மரணம் அடைகிற ஒரே கூட்டம் எந்த கூட்டம்? தமிழர் கூட்டம் தான். அந்த அளவுக்கு இவனை சிந்தனை மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறது, சிந்தனை மழுங்கடிக்கப்பட்டிருக்கு. அதுதான் அதுதான் வேற ஒண்ணுமே இல்லை. சினிமா சினிமா திரை. நீங்கள் விஜய் படம் ரிலீஸ் ஆகும்போது ஒருத்தன் பொண்டாட்டி கூட்டி போய் தாலி கட்டினான கடலூரில், ஆ தாலி கட்டுறான் பொண்டாட்டி. விஜய்க்கு முன்னாடி கல்யாணம் பண்ண விரும்புகிறான், விஜய் பார்க்கவே முடியல பனையூரில், பொண்டாட்டி கூட்டி போய் தாலி கட்டுறான். அப்போ அவனுக்கு அடிப்படை அறிவு இருந்தா, அவன் குடும்பத்துக்கே அடிப்படை அறிவு இருந்தா அங்கே பொண்டாட்டி கூட்டிகிட்டு போயிருப்பானா?
சரிங்க, இப்போ இதுக்கு வருவோம். இப்போ இத்தனை நாளாக வந்து பாஜக மீதும் திமுக மீதும் மேலோட்டமான விமர்சனங்களை பொதுவாக இருவரையும் நான் எதிர்க்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த விஜய் இன்னைக்கு ஒரு களத்துக்கு ஒரு ஒரு மாவட்டத்தில் இத்தனை தொகுதிகள் சார்ந்து வரும்பொழுது அந்த தொகுதி பிரச்சனைகளை பேசணும். அப்படிங்கும்போது அந்த தொகுதியின் இரண்டு ஐ மீன் அந்த திருச்சியுடைய மாநகரத்தில் ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. இரண்டு அமைச்சர்களையும் இழுத்து பேசுகிறார், அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுகிறாரு. திமுகவுடைய வாக்குறுதிகள் எல்லாம் சொல்லி இதெல்லாம் நிறைவேற்றுனீங்களா நிறைவேற்றுனீங்களா அப்படின்னு கேட்குறாரு. டேரெக்டாக இப்போ நீங்கள் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத இந்த அரசை நிராகரிங்கிறத பேச ஆரம்பிச்சுட்டாரு. இதை எப்படி பார்க்கறது? ஒரு டெம்ப்ளேட் அரசியலாக எடுத்துக்கிறதா, இல்லை விஜய் அடுத்த அப்கிரேட் வெர்ஷனுக்கு வந்துட்டாருன்னு எடுத்துக்கிறதா? அடுத்தடுத்த போகக்கூடிய கூட்டங்களுக்கு வாய்ப்புகளுமே ரத்து செய்யப்படுறதா தகவல் வருது. இதை எப்படி எதிர்கொள்வாங்க, என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, விஜய் தொடர்நடுங்கி அந்த கூட்டத்தில் பேசுகிறார். நீ உண்மையான விஜயாக இருந்தால், படத்தில் பத்து பேரை குத்தி விழுக்காட்டுற ஆளாக இருந்தால், நேருடைய சொத்துப்படியில் அப்படியே படிச்சிருக்கணும். எங்கே திருச்சி பத்தி எரிஞ்சிருக்கும். ஆ நேரு உடைய ஹிஸ்டரி அப்படியே சொல்லியிருக்கணும். நேரு அவர் காங்கிரஸ்காரர், அவங்க அப்பா, அதனால தான் நேருன்னு பேர் வைக்கிறார். இவர் எப்போ திமுகவுக்கு வராருன்னா எண்பத்தி ஒம்போதில் தான் திமுகவுக்கே வரார். வருகிற பொழுது அவர் லால்குடியில் ஒரு மிளகா மண்டி வச்சுருந்தார். ஒரு பத்து மூட்டை வச்சு மிளகா விற்கக்கூடிய ஆள்.
இப்பொழுது அமெரிக்காவில் சொத்து காவிரி ஆஸ்பத்திரின்னு பல லட்சம் கோடி இந்த பட்டியலை வாய் வாசிச்சிருந்தாருன்னா திருச்சி பத்து எரிஞ்சிருக்கும். அவருடைய சொத்து மதிப்பு பல ஆயிரம் பல. எப்படி அவனுக்கு இந்த சொத்து வந்தது? இத்தனை ஆண்டு காலம் நீ திருச்சி சுரண்டி இருக்க. தில்லை நகர் முழுக்க யார் சொத்து? நேரு சொத்து. தில்லை நகர் முழுக்க நேரு சொத்து. நான் அமெரிக்காவில் ஒரு சினிமா நடிகை நேரு அலுவலகத்தில் உதவியாளராக இருந்த குமரேசன் நெப்போலியனா மாதிரி எங்க அமெரிக்காவில் ஆயிரம் ஏக்கர். எப்படி அவனோட பரம்பரை சொத்தா? ஆ மூதாதையர் சொத்தா? நீ ராஜராஜ சோழன் பர பரம்பரையா? இல்லை மிகப்பெரிய சின்ன மருது பெரிய மருது பரம்பரையா? யார் நீ? இதுதாங்க அரசியல். மக்கள் சொத்தை கொள்ளையடிக்கிற நேருவையும் மகேஷ் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? பீஸ் பீஸை பிரித்து மேய்ஞ்சிருக்கணும். பட்டும்படாமல் எழுதி கொடுத்ததை பட்டும்படாமல் பேசுவதற்கு விஜய் தேவையே இல்லை. அது இன்னொரு கஜையே பேசுவார், கஜையே பேசுவார். அப்போ இதெல்லாம் மேலா மேலா மினிக்கி அரசியல் தான். இது பூராம எல்லாரும் எடப்பாடி ஆயிரம் தடவை கேட்டார். திமுக கொடுத்த ஐநூற்றி அஞ்சு தே தேர்தல் வாக்குறுதியை நீ நிறைவேற்றிட்டியான்னு எடப்பாடி ஐநூறு தடவை கேட்டார்.
தேர்தல் வாக்குறுதிகள்
இதுக்கு விஜய் ஏழு கிலோமீட்டர் நடந்து வந்து ஏழு மணி நேரம் வந்து பேச வேண்டிய செய்தி இல்லையே. இது தெருவோர நாளாந்தர பேச்சாளர் பேசுகிற விஷயம். விஜய் பேசினா விஜய் பேசுற மாதிரி இருக்கணும். ஒரு வாரம் பேசணும் சமூக வலைதளத்தில், அது ட்ரெண்டிங் ஆகிருக்கணும். அப்படி ஒண்ணுமே இல்லையே. மைக்கே ஒழுங்கா ஒழுங்கா கட்ட தெரியலையே. ஆ இரநூறு கோடி சம்பளம் வாங்கி இத்தனை படம் எடுத்த உன்னால ஒரு செய்தியை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தக்கூடிய குறைந்தபட்ச தொழில்நுட்ப அறிவு கூட இல்லாத நீ ஆ திமுக சதி பண்ணிருச்சு, அண்ணா திமுக சதி பண்ணிருச்சு, விசிக பண்ணிருச்சு, வேல்முருகன் பண்ணிட்டாரு. இதாய அரசியல். ஆக வேறு வழி இல்லை. ஆளை இல்லாத ஊருக்கு இழுப்ப பூ தான் சக்கரை. உன்னுடைய அரசியல் எத்தனை ஆண்டு காலம் தாக்கு பிடிக்கும்னு தெரியாது. மக்கள் விரும்புகிறான், ஒரு சினிமாக்காரனை பார்ப்பதற்கு விரும்புகிறான். நீங்கள் திமுக என்ன பண்ணணும்னா, ஒரு நடிகையை இதே போல ஒரு ஜவுளி கடை திறந்து விடுவதற்கு வந்தால் இதே போல் நீந்தி தான் வரும். ஒரு அஞ்சாறு நடிகை கூப்பிட்டா இந்த கூட்டம் கூடிரும். இது தாண்டா தமிழ்நாட்டினுடைய அரசியல்.
இப்போ அடுத்து இதை பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறீங்களா? அடுத்து
ஆ இல்லை பண்ண மாட்டான். அதுக்கு திமுக தெம்பும் இல்லை, திராணியும் இல்லை, யோசிப்பதற்கு ஆளே இல்லை. திருடுன பணத்தை எங்கே பதுக்கிறதுன்னு தெரியாமல் அலைஞ்சிட்டு இருக்கான். இதுதான் அரசியல். ஐந்து நடிகைகளை நீங்கள் ஒரு ஒரு நடிகை ஒரு கோடி ரூபா கேட்பான் ஒரு ஜவுளி கடை திறக்கிறதுக்கு. அஞ்சு நடிகை ஆளுக்கு இருபது லட்சம் கொடுத்தா ஒரு கோடி ரூபா. திரிஷா, இன்னைக்கு டாப் இருக்க தமன்னா, அனுஷ்கா, நயன்தாரா அஞ்சு பேரை இதே வேனில் ஏற்றி இப்படியே விட்டேன்னு வச்சுங்க, அந்த அதே இடத்துல மரக்கடையில் ஒரு ஜ ஜவுளி கடை திறக்கிறதுக்கு விட்டீங்கன்னா இதே கூட்டம் கூடும். இதே கூட்டம் அஞ்சு பேரையும் மேடையில் ஏறி கவர்ச்சி உடையில் அஞ்சு பேரையும் ஆளுக்கு அஞ்சு நிமிஷம் பேச சொன்னீங்கன்னா இதை விட பெரிய எதிர்பார்ப்பு வரும்.
சரிங்க, இப்போ நீங்கள் நடிகைகள் பின்னாடி கூட்டம் வரும், விஜய்க்கு வர கூட்டம் மாதிரி எல்லாருக்கும் வரும், நடிகை வந்தால் திரை கவர்ச்சிருந்தால் வருங்கிறது வாஸ்தவம். இப்போ விஜய் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அவர் இப்போ கொள்கை இருக்கிறதோ கொள்கையில் ஏதோ ஒரு கூட்டம் அவர் பின்னாடி இருக்குன்னு வச்சுப்போம். பனையூர்லேருந்து விஜயை வெளியே வர சொல்லுங்கள் அப்படிங்கிறது விமர்சனம். வெளியே வந்தால் சென்றடைவதற்கே இவ்வளோ காலதாமதமான அளவுக்கு ரோடை கிளியர் பண்ண முடியும் நடக்குங்கிறீங்க.
இல்லைங்க, அதெல்லாம் சாதாரண விஷயங்க, நடக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம்
இதில் நடந்து சரி, இப்போ அடுத்த போறக்கூடிய கூட்டத்துக்கான அனுமதி ரத்து செய்யப்பட்டிருக்கு.
இல்லை. அனுமதி இடத்துல இது ஒன்றும் சர்வாதிகார ஆட்சி, ராஜபக்ஷ ஆட்சியெல்லாம் இல்லை, நீதிமன்றம் இருக்குது.
அதெல்லாம் மீறி போயிடலாம்.
நீங்கள் காரில் போய் கூட்டினால இப்போ பேசிட்டு வந்துடலாம்.
இல்லை, அனுமதி ரத்துங்கிறது முடக்க
இல்லை அனு விஜய் ஜெயிலுக்கு பிடிச்சி தூக்க போட்டுருவாங்களா? நீங்கள் போகிறாரு, மக்கள் கூட இடத்துல மைக்கு பிடிச்சி ரோடுன்னு பேசுகிறாரு.
பேச போகிறாரு.
இதில் என்ன ஒரு பத்து பவுன்ஸு சுற்றி நின்னா யாரும் வரமாட்டான். ஆ இங்கே தமிழன் பூராமே இப்போ பிறவி கோழைகள். ஆ அண்ணனை தம்பி குத்துவான், தம்பி அண்ணனை குத்துவான், ஜாராக்களை குத்தி கொலை பண்ணுவான் தவிர அவ்வளவு பெரிய தீவிரவாதியாக அல்ல. இவனுக்கு எ எதுவுமே தெரியாது. அதனால் விஜய் தெருவில் நின்று பேசினாலே நின்று கேட்டுட்டு இருப்பான். பத்து பவுன்ஸு கூட வந்தால் போதும், ஆர்வ கோளாறு வந்து கட்டி பிடிப்பான், கிள்ளி வைப்பான், தொட்டு பார்ப்பான், அவ்வளோதான். அதனால் இவ்வளோ பெரிய பில்டப்லாம் தேவையே இல்லை. தெரு ஒரு நானும் ஈரோடு எலெக்ஷனில் தெரு தெருவாக பேசினேன், வீதி வீதியாக பேசினேன், தண்ணி குடிக்காமல் பேசினேன். எல்லா அனுபவம் எங்களுக்கு இருக்குது. விஜய் அப்பங்க அப்பனை விட அனுபவம் நமக்கு இருக்குது. ஆ அதனால் இதெல்லாமே ஒரு பில்டப்பே தவிர மக்களுக்கான அரசியலே இன்னும் இல்லை.
சரிங்க, பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போ அடுத்தடுத்த இடங்களில் பேசுவதற்கான வேலைகள் போயிட்டுருக்கு. ஏன்னா இப்போ மூன்று இடங்கள் தேர்வு செஞ்சாங்க. பட் மூணில் பேச முடியுமா? இன்றைக்கி என்ன நிகழ்ச்சி இப்போ இப்போ நம்ம பேசியிருக்கனால மாறுதுன்னு தெரில. ஆனால் தொழில்நுட்ப கோளாறு காரணம் ஒரு பத்து நிமிஷம் தான் பேசுகிறாரு. பிரதானமாக திமுக சொன்ன நான் வாக்குறுதிகள் நிறைவேற்றலைங்கிற விஷயங்கள், திருச்சியில் மக்களுக்கான அடிப்படை விஷயங்களை செஞ்சு தருவேங்கிற விஷயங்கள்னு ஒன்று ஒன்றாக அடுத்தடுத்து பேசியிருக்கிறாரு. அது சரிவர மக்கள்கிட்ட போய் சேரல, முழுமையான செய்திகளும் வரும்னு நினைக்கிறேன். பட் இந்த கூட்டத்தை பார்த்து அனைத்து கட்சியும் நிச்சயமாக இவ்வளோ பெரிய கூட்டம் வருதுங்கும் போது பல கால்குலேஷனில் தான் இருப்பாங்க. வருகிற நேரங்களில் அது குறித்து இன்னும் பல செய்திகள் வரும்னு நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.